பொன்னாடை ஊற்றி மரியாதை செய்யப்படுகிறது. நல்லா இருக்கு, கைதட்டி கொடுப்பா, நல்லா தட்டுக்கா. பாண்டிச்சேரி கௌதமி அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக பொன்னாடை போற்றி மரியாதை செய்யப்படுகிறது. இசைக்கலைஞர் உமாநாத் அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக பொன்னாடை போற்றப்படுகிறது. கைதட்டி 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 உற்சாகப்படுத்திய. அடுத்தபடியாக இசைக்கலைஞர் செல்வராஜ் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி மரியாதை செய்யப்படுகிறது.
அதனைத் தொடர்ந்து பாட்டிமன்ற ஜாம்பவான் மரியாதைக்குரிய இசை வித்தகர் மஞ்சுநாதன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்யப்படுகிறது. ஏன் இசை வித்தகர்னு அவருக்கு பேர் வச்சிருக்கோம்னா, மேடையில பாடுறாரோ இல்லையே, நைட்டு தூங்கையில அவ விடுற குரட்டையில எவனும் தூங்க முடியாது. பல ரகமா இசை வாசிப்பான். கிர்மான் ஜேசிபி மண்ணல்றது மாதிரி இருக்கும், கொஞ்ச நேரம் சென்று டோசர் போட்டு அள்ளுறது மாதிரி இருக்கும், டிப்பரில் சரிச்சு விடுற மாதிரியே இருக்கும், டிராக்டர் பதிஞ்சு சவுண்டு கேட்குற மாதிரியே இருக்கும். இவ்வளவே அனுபவிக்கிற ஒரே ஆள் நான் தான். இவன் பொண்டாட்டியோட வீட்டில் தூங்குனதை விட என்னோட தூங்குன நாட்கள் தான் ரொம்ப பாதிக்கப்பட்டது நான் தான். பாதிக்கப்பட்டதுக்கு ஏதாவது கொடுக்கணும்னா எனக்கு தான் கொடுக்கணும். எனக்கு செலவச்சாலும் அங்கேயும் வந்து குறைச்சு விட்டுக்கிட்டு இருப்பான். இரண்டு பேச்சாளர்கள் வந்திருக்கிறார்கள். இதில் திருமணத்துக்கு முன்புதான் சந்தோஷம் என்ற அணிக்கு தலைமையேற்று வந்திருக்கக்கூடியவர் விஜய் டிவி கலக்கப்போவது யார் புகழ், சன் டிவி காமெடி ஜங்ஷன் புகழ், கலைஞர் தொலைக்காட்சியினுடைய தில்லுமுள்ளு புகழ், ஜெயா தொலைக்காட்சியுடைய காமெடி கிளப் புகழ், பட்டிமன்ற உலகத்தினுடைய முடிசூடா மன்னனாக வலம் வரக்கூடிய சமீபத்திலே வெளிவந்திருக்கக்கூடிய கவுண்டம்பாளையம் என்ற திரைப்படத்தில் நடித்ததன் மூலமாக உலகளாவிய புகழை பெற்றிருக்கக்கூடிய விவசாயிகளுக்காக பரிந்து பேசக்கூடிய ஒரே பேச்சாளராக வலம் வந்திருக்கக்கூடிய இந்த கொங்கு மண்ணுக்கும் கொங்கு மக்களுக்கும் உலகளாவிய புகழை பெற்று தந்திருக்கக்கூடிய பாசத்துக்குரிய அருமை மாப்பிள்ளை தூரன் KR Manjunathan அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல வகை. ஆசைய காதில் தூது விட்டு ஏண்டா ஒரு ஆம்பளை எழுப்பி விடுறேன், லேடிஸ் போடுற பாட்டு போடுறேன், நீனு வெக்கமில்லாம அங்கேருந்து நளினத்தோட வர்ற. நல்ல எஃபெக்ட்பா. நைட்டு மிச்சம் வச்சிருந்த சோறை சாப்பிட்டு விட்டான், எனக்கு வச்சிருந்த. இல்லை இல்லை, திருமணத்துக்கு பின்புதான் சந்தோஷம் என்ற அணிக்கு தலைமையேற்று வந்திருக்கக்கூடியவர். நம்மளுக்கு ஆந்திராக்காரன் தண்ணி தர மாட்டான், கர்நாடகாரன் தண்ணி தர மாட்டான், கேரளாக்காரன் தண்ணி தர மாட்டான். எப்போ போனாலும் தண்ணி தரக்கூடிய ஒரே மாநிலம் பாண்டிச்சேரி மட்டும்தான். ஆப்பா வேணுமா புல்லா வேணுமா எல்லாம் கொடுக்குறான். பாண்டிச்சேரியிலேருந்து வந்திருக்கக்கூடிய மெகா தொலைக்காட்சியிலே ஒரு கலக்கு கலக்கி கொண்டு இருக்கக்கூடிய பெண்கள் தினத்தன்று ராஜ் தொலைக்காட்சியிலே தனக்கென ஒரு முத்திரையை பதித்திருக்கக்கூடிய எங்களுடைய பட்டிமன்ற யூடியூப் சேனலில் ஏறக்குறைய 65 லட்சம் ரசிகர்களை பெற்றிருக்கக்கூடிய பாசத்துக்குரிய பாண்டிச்சேரி கௌதமி அவர்கள் வந்திருக்காங்க. நல்லா இருக்கு. சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது அம்மா அம்மாடி, அவ கண்ணுக்குள்ளதான் மின்னல் அடிக்குது சும்மா சும்மாடி, ஆனந்த காத்தும் வீசுது சாமந்தி காத்தும் அடிக்குது. ஏண்டா டேய், அது சின்ன பொண்ணாடா, நல்லா கிட்ட பாடுறா. முறைப்படி உனக்கு சின்ன மாமியா முறை வேணும்டா. அது புள்ள ரெண்டும் 12வது முடிச்சிருச்சுடா. ஆளை பார்த்து எடை போடாதடா. யூகேஜி படிக்கிறது 3வது புள்ள. உனக்கு எத்தனை தான் புள்ள? வீட்டுக்காரரை கேட்கணுமாம்டா. அப்படிலாம் நீங்கள் முடிவு பண்ணாதீங்க சார் அப்படிங்குது. நம்மளுக்கு கீபோர்டு இசைக்கு வந்திருக்கக்கூடியவர் மிகப்பெரிய இசை ஜாம்பவான். அவர் ஒரு பள்ளியிலே இசை ஆசிரியராக இருந்து கொண்டிருக்கிறார். அவருடைய அந்த இசை ஞானத்தை திருவேங்கடம் என்ற ஒரு இசை சித்தரிடமிருந்து பெற்றிருக்கிறார். அப்படிப்பட்ட தேனி உமாநாத் அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுங்க. தேனியிலே மிகப்பெரிய ஒரு ஜாம்பவான். அவர் இந்த பட்டிமன்ற காலங்கள் போக மீதி நேரங்களில் உழைப்பு, ஒரு மனிதனுடைய உழைப்பு எப்படி இருக்கணும்னா அவர் தான் கேட்கணும். இசை வாசிக்கிற நேரம் போக மற்ற நேரங்களில் திருவேங்கடத்தோடு சேர்ந்து பெயிண்ட் அடிக்கிற வேலை பார்ப்பார். அதுவும் வேலை தானே, இதுல என்ன இருக்கு? உழைச்சு சாப்பிட்றதுல என்ன இருக்கு? அப்புறம் இணைந்தே தான் பணிபுரியக்கூடியவர்கள். நம்மளுக்கு ரிதம்பேடு இசைக்கு வந்திருக்கக்கூடியவர், தமிழகத்திலேயே ரிதம்பேடு வாசிப்பதிலே டாக்டர் பட்டம் எடுக்கக்கூடிய டாக்டர் செல்வராஜ் அவர்கள். நீங்க நினைக்கலாம் டாக்டர் இன்ஜினியர்லாம் அவங்க சும்மா புருடா விடுறாங்க அப்படின்னு. எல்லாரும் சர்டிபிகேட் கொண்டு வர சொல்லியிருக்கேன். நீங்க சந்தேகம் இருந்தால் செக் பண்ணிக்கிட்டு காசு கொடுக்கலாம். அவர் தன் திறமையை ஒரு 2 நிமிஷம் காட்டுவார் பாருங்க.
நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம். உண்மையிலே ஆர்கெஸ்ட்ராவில் 20 பேர் வாசிக்கக்கூடிய 2 பேர் வாசிக்கிறாங்கன்னா அதுக்கு காரணம் சரியான இசை ஞானமும் முறையான பயிற்சி இருந்தால் மட்டும்தான் அப்படி வாசிக்க முடியும். அருமையான ஆடியோ சிஸ்டம். ஆடியோ பேர் என்ன? PRR Chandru. ஏன் ஒன்றாவது வயலுக்கு சொல்லி கொடுத்த மாதிரி சொல்லி கொடுக்குறீங்க? எழுதி கொடுத்தா சொல்லிடுவேன்ல. எங்களை யூடியூப்பில் படம் எடுத்து கொண்டிருக்கக்கூடிய 4-5 கேமரா இருக்கு. இதை பார்த்தாலே எனக்கு பக்கு பக்குன்னு இருக்கும். ஏன்னா கல்யாணத்துக்கு ஒரு கேமராவில் படம் எடுத்தாங்க. 3 நாள் சென்று கேமரா கார்ட்டை கேசட் கொடுங்க அப்படின்னு, இல்லை அப்படின்ட்டான். நீ கல்யாண கேசட் இல்லைங்கிறேன். என் மாமனார் போய் வீடியோ கார்ட்டை கேட்டிருக்கார், வீடியோ எடுக்க எவ்வளவு வேணும்? ஒரு 2000 ரூபா தான் கேட்டிருக்கான் 24 வருஷத்துக்கு முன்னாடி. இந்த ஆள் 100 ரூபாயை கொடுத்து சும்மா லைட்டு மட்டும் போடும் அப்படின்னு போயிட்டான். கேசட் கேட்குறேன், உன் மாமனார் கொடுத்த 100 ரூபாய்க்கு லைட்டு போட்டதுக்கு சரியாக போச்சுட்டாங்க. இது வரைக்கும் கேசட் கிடைக்கல. பொதுவாக இந்த புரட்டாசி மாசத்துல எல்லாரும் அசைவம் பெரும்பாலும் சாப்பிட மாட்டாங்க, பெரும்பாலும் சைவம் தான் சாப்பிடுவாங்க. கிருபானந்த வாரியார்ட்ட கேட்டாங்க, ஒருத்தன் சைவமா அசைவமானு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு. ஒன்றும் இல்லை, ஒரு ரோட்ல ஏதோ ஒரு வண்டியில ஒரு ஆட்டுக்குட்டி அடிபட்டு விழுந்துச்சுன்னு வச்சுக்க, அதை பார்த்து ஒருத்தனுக்கு கண்ணுல தண்ணி வந்துச்சுன்னா அவன் சைவம், நாக்கில் தண்ணி வந்துச்சுன்னா அவன் தான் அசைவம் அப்படின்னார். இப்போ நம்மால் முட்டையே சைவமா அசைவமான்னு குழப்பத்தில் இருக்கிறான். என் மகன் புரட்டாசி மாதத்துல முட்டை சாப்பிட்றா அப்படின்னா முட்டை சாப்பிடக்கூடாதுடா அப்படிங்கிற, முட்டையெல்லாம் சைவம் அப்படிங்கிறான். ஏன்டா ஐயங்கார் பேக்கரிலேயே முட்டை பப்ஸ் வச்சிருக்கான், அப்புறம் நான் என்ன பண்றது அப்படின்னு கேட்கறான். அப்போ வாழ்க்கத்தில் அவ்வளவு குழப்பத்தில் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இப்பொழுது முதல் வாழ்த்து தொடங்குவதற்காக பாசத்துக்குரிய அருமை மாப்பிள்ளை மஞ்சுநாதன் அவர்கள் உங்கள் கைதட்டலோடு வருகிறார். நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க.
ஹலோ.